ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
அவனியிலே இந்தவித thurmugi aandil அங்காரகன் சனி சேர்க்கையாலே
ம் சூரியனும் செவ்வாய் சேர்றான்.
சேர்க்கையாலே வளரும் நாடுகள் வளர்ந்த நாடுகள் என செப்பிடுவேன் விரிவு குறித்து பாரெங்கும் எதிர்பாரா யுத்தம்
ம் இதோ வரதான் செய்யும்.
பகை கொண்டு வெடிகுண்டு பிற ஆயுதங்கள் வழியில் மக்களுக்கு தீவலி மாந்தர்களுக்கு வையகத்தில் அழிவு தருவேன்.
ம் ம்
இவ்வாறு தேசம்
எல்லாம் செய்வான், எல்லாமே நடந்துக்கணும். இப்போ அப்போ அவன் அவன் லெசு நினச்சிடாதே. அமெரிக்கா பிரிட்டன்லாம் மிரட்டி பார்ப்பான், மிரட்டுவான். ஆனால் இங்கே ஒன்றும் செய்ய முடியாது. தமிழ்நாட்டுக்கிட்ட வந்தால் நாங்கள் போவோம். எங்கே வேணாலும் போவோம். தமிழ்நாட்டுக்கு அன்னைக்கு வந்தே நிச்சயம் உன்னை கொண்டுடுவோம். யார்? அமெரிக்காவை கொள்ளுவோம், பிரிட்டனை கொள்ளுவோம், பிரெஞ்சை கொள்ளுவோம். தமிழ்நாட்டுக்கு வராதீங்க, அங்கேயே இருந்துக்க. இங்கே வந்தால் உனக்கு ஆபத்து தான். ஏன்னா சின்ன விஷயம் பேசிக்கிட்டு யாரும் பேசுகிறாப்ப பேச முடியுமாரு? பேச முடியுமா? பேசுகிறேன் இல்லையா? வந்து மோதி போகிறான்டே வா. ம்
பகை கொண்டு வெடிகுண்டு பிற ஆயுதங்கள் வழியில் மக்களுக்கு தீவலி மாந்தர்களுக்கு வையகத்தில் அழிவு தருவேன். இவ்வாறு தேசமெங்கும் உலகத்தில் ஆறுமுகன் சம்ஹார வேலைகள்.
நாங்களே இறங்குறோம். இப்போ பேசுகிற யார் பேசியிருக்கான்னு புரிஞ்சுக்கணுமா இருக்கு. பேசுறது யார்? முருகபுரம் பேசிகிட்டு இருக்கப்போ யா யார் சின்ன விஷயமா பேசுமா? என்னடா தீவிரவாதிகளே வந்து மோதிப்பார் அப்படின்னா எப்படி இருக்குது? தீவிரவாதிக்கே நான் சொல்கிறோம்னா அவன் எப்படி அவன் வந்து ரகசியம் அடிக்கிறவன் அவனுக்கே சொல்கிறான் வந்து மோதிப்பாரான்னு சொன்னால் அப்போ யார் வந்திருக்குது? யார்? நீ என்னை புரிஞ்சுக்கணும். ஏன் இதெல்லாம் பேசுறேன்னு சொன்னால் யார் நான் எதுக்கு வந்திருக்கப்போ? அராஜகவாதிகளை அழிச்சிட்டு நாட்டை காப்பாற்று, உலகத்தை காப்பாற்றுருக்கோம். அப்படிங்கும்போது நாங்கள் அதை பயப்படுவோமா? வளர்ச்சிக்கு பயப்படல. என்ன என்ன சின்ன விஷயம் ஒன்று யார் பேச முடியுமோ? இதான். ஆ இப்போ சொல்லு.